புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நம்முடைய பாட்டன் பூலித்தேவன், நம்முடைய பாட்டன்கள் தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், மருதுபாண்டியர், வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார், மன்னர் கட்டபொம்மன் படைத்தளபதிகளாக இருந்த வெள்ளையத்தேவன், பாட்டனார் சுந்தரலிங்கம், பெரும்பிடுகு முத்தரையர், எண்ணற்ற மாவீரர்கள் இந்த மண்ணிலே நின்று போராடி மாண்டதெல்லாம் இந்த மண்ணை காக்கத்தான். மன்னராட்சிகள் முற்றுப்பெற்ற பிறகு அதே நோக்கத்திற்காக, நிலத்தின் விடுதலைக்காக போராட்டம் நீண்டது. அதில் எண்ணற்ற பேர்கள் போராடினார்கள், சிறைப்பட்டார்கள், வதைப்பட்டார்கள், மிதிப்பட்டார்கள். அதிலே ஒரு மகன் மாடுகள் இழுக்க திணறுகிற செக்கை இதே இந்த மண்ணின் விடுதலைக்காக ஒரு மகன் இழுத்தார். இந்த மண்ணின் மக்களின் மானத்தை, தன்மானத்தை, சுயமரியாதை காப்பதற்காக சுதேசி கப்பல் என்று சொத்தவளவையும் வித்து மற்றவர்களிடத்திலே கொடைகளை பெற்று ஒரு கப்பலை வாங்கி ஓட்டி மான தமிழனின் மானத்தை காத்து கப்பல் ஓட்டிய தமிழன் என்ற புகழ் பெற்றவர் நம்முடைய பாட்டனார் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். அவர் செக்கிழுத்ததும் சொத்தவளையும் விற்றுவிட்டு ஏழ்மை வறுமையை சந்தித்து மன்னனை விற்று வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டதும் இந்த மண்ணின் விடுதலைக்காகத்தான். எந்த மண்ணை காக்க நமது பாட்டன் செக்கை இழுத்து சிறைப்பட்டு வதைப்பட்டு இருந்த வளத்தை, நிலத்தை, சொத்தை எல்லாவற்றையும் செல்வங்களை எல்லாம் இழந்து நின்றானோ, இன்றைக்கு அதே மண்ணை விற்று செல்வந்தர்களாக வாழ்கிற நிலை உருவாகிவிட்டதை அன்பு சொந்தங்களே. இந்த நாட்டிலே களவு செய்பவன், திருடுபவன், நிலத்தின் வளத்தை கொள்ளையடித்து கொழுப்பவன் எல்லாம் சமூகத்தில் பெரிய மனிதர்கள், போற்றத்தக்கவர்கள். அண்மையிலே நானும் என் தம்பி துரைமுருகனும் பேசிக் கொண்டிருந்தோம். அதற்கு சான்று புஷ்பா என்கிற ஒரு திரைப்படம். அது போன்ற படங்கள் தான், திரைப்படங்கள் தான் இன்று ஏகப்பட்ட படங்கள் உருவாகி வெற்றிகரமாக ஓடுகிறது. மக்களின் மனநிலையை மாறிக்கொண்டிருக்கிறது. சந்தன மரக்கட்டையை வெட்டி விற்பது, கடத்துவது என்பது சட்டப்படி குற்றம். ஆனால் தொடர்ச்சியாக அந்த குற்றச் செயலை செய்கிறவன் கதையிலே கதாநாயகன், ஹீரோ. அதை தடுக்க போராடுகிற காவல்துறை அதிகாரி வில்லன், கெட்டவன்.
கடைசியாக அவனால் முடியாமல் தோற்று போய் அந்த காவல்துறை அதிகாரி தற்கொலை செய்து கொண்டு செத்து போகிறான். இந்த களவாணி கதாநாயகன் வென்று விடுகிறார். சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் பேசுவது ஏதோ இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தென்காசியிலே ஒரு ஓரத்திலே இத திருக்கோயில், ஏதோ ஒரு கோயில், ஒரு என்ன ஊர் என்று கூட தெரியவில்லை, செங்கோட்டையில் பேர் நன்றாகத்தான் இருக்கிறது. பேர்ல தான் தமிழனுக்கு கோட்டை இருக்கிறது, ஒன்றும் இல்லை. என் அன்பு மக்களே, என் அருமை சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, ஓட்டுக்காக பேசுகிற நாங்கள், ஓட்டுக்காக பேசுகிற எவரும் இதை பேச மாட்டார்கள். நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் தான் இதை பேசுவோம். கல்குவாரி நடந்தால் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கிறது? எவ்வளவு பேருடைய குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது? இதை பேசுபவர்கள் பலர். எவ்வளவு காலத்திற்கு வாழ்ந்து விடுவீர்கள் என்றால் கேள்வி இல்லை, அதற்கு பதிலே இல்லை. அந்த கேள்வி எழுப்பினால் எவரிடத்திலும் பதில் இல்லை. நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு மக்களே. இவர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள், பெரிய பெரிய மாளிகைகளை கட்டி வைத்து விட்டால், விலை உயர்ந்த கார்களை வாங்கி நிறுத்தி விட்டால், வங்கி நிறைய பணத்தை போட்டு வைத்து விட்டால் நம் பிள்ளைகள் நலமாக வளமாக வாழ்ந்து விடுவார்கள் என்று எண்ணுகிறார்கள். இது போல ஒரு பைத்தியக்காரத்தனம், ஒரு அறிவு கெட்டத்தனம் உலகத்திலே கிடையாது. நீ மலையை நொறுக்குகிறாய், கற்கள் அதை என் சாண்ட் என்று நொறுக்கி சாலை போடுகிறாய், கட்டடங்களை கட்டுகிறாய், மாளிகைகளை எழுப்புகிறாய். இதை நொறுக்கி நொறுக்கி சாலை போடுகிறாய், துறைமுகங்கள் கட்டுகிறாய், எல்லாம் செய்கிறாய். சாலை நீ வீடு கட்டுவது வீடல்ல, வருங்கால உன் பிள்ளைகளுக்கான சுடுகாடு சமாதி என்பதை நீ நினைவில் வைக்க வேண்டும். இதை நொறுக்கி மணலாக்கி சாலையை போடுகிறாய், ரோடு போடுகிறாய், வேகமாக செல்ல என்கிறாய். எங்கே செல்வாய்? அதுவும் வீட்டிற்கல்ல, சுடுகாட்டிற்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த மலையில் என்ன இருக்கிறது? அப்படி என்ன இருக்கிறது? இது பூமி தாயின் இயற்கையின் அரும்பெரும் கொடை. 450 கோடி ஆண்டுகளாகிவிட்டது இந்த பூமி உருவாகி. சூரியனிலே ஏற்பட்ட பெருவெடிப்பிலே சிதறி சிதறி விழுந்த துகள்கள் தான் இத்தனை கோள்களும். அதில் ஒன்றுதான் இந்த பூமி. எத்தனையோ கோள்கள் இருந்தபோதும் பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு காரணம் இங்குதான் காற்றும் நீரும் இருக்கிறது. என் அன்பு சொந்தங்களே, அதனால்தான் நமது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியிலே நீரின்றி அமையாது உலக எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று பாடினார். H2O அறிவியல் படித்த பிள்ளைகளுக்கு தெரியும். ஹைட்ரஜன், ஆக்சிஜன். ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடு, ஆக்சிஜன் H2. Hydrogen 2 விழுக்காடு, ஆக்சிஜன் 1 விழுக்காடு, H2O. இதிலே ஹைட்ரஜன் 1 விழுக்காடு, ஆக்சிஜன் 2 விழுக்காடு என்று கலந்தால் நீர் உருவாகாது. இயற்கையின் விதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேற எந்த கோள்களிலும் நீர் இல்லை. இன்று வரை சந்திர மண்டலத்திலே நிலவிலே நீர் இருக்குதா, நீர் இருக்குதா, காற்று இருக்கா தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் யார்? இங்கே இருக்கிற நீரையும் காற்றையும் நஞ்சாக்கி கொண்டிருப்பவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், இந்த பூமி பந்தில் எந்த நாட்டிலும் இதை பேச ஒரு அரசியல் இயக்கம் இல்லவே இல்லை. தமிழன் மட்டும்தான் பேசுவான். இவ்வளவு பெரிய பூமியிலே ஒரு ஓரத்திலே சீமானும் அவன் பிள்ளைகளும் தங்கைகளும் தம்பிகளும் தான் செங்கோட்டையில் தென்காசியில் ஒரு ஓரத்திலே பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் நாங்கள் யார்? நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. விசும்பின் துளி வெளி நல்லால் மற்ற அங்கே பசும்புல் தலை காண்பது அரிதுன்னு பாடுறான். ஒரு துளி நீர் பூமியிலே விழவில்லை என்றால் புல் பூண்டு கூட முளைக்காது, பசும்புல் தலை காட்டாது என்கிறான் வள்ளுவ பெருமகனார். நாங்கள் யார்? ஏன் மலையை, காட்டை, பூச்சியை, வண்டை, ஆட்டை, மாட்டை, நாயை, நரியை, செடியை, கொடியை, யானையை, புலியை, சிங்கம், கரடியை, சிட்டு குருவியை, மயிலை, காக்கையை, கொக்கை எல்லாவற்றையும் நேசிக்க ஏன் காரணம்? நாங்கள் உயிர்மை நேயர்கள்.
எத்தனை சமயங்கள், எவ்வளவு வழிபாடு, யாருடைய இறைக்கு முன்பும் இப்படி ஒரு அரிதான அரிதான காட்சி. என்னுடைய சிவனை வணங்க காளையை வணங்க வேண்டும், கழுத்திலே பாம்பு. என்னுடைய முருகனை வணங்க அருகிலே மயில், பாம்பு, கொடியிலே சேவல். மாரியம்மாவா சிங்க ரூபிணி, ஐயப்பனா புலிமேலே அமர்ந்திருப்பார், புள்ளையாரா எலி வாகனம். இப்படி எந்த இறையை நாங்கள் வணங்க சென்றாலும் முன்பு விலங்குகளை மற்ற உயிரினங்களை வணங்கித்தான் அவர்களை வணங்க வேண்டும் என்ற நிலை ஏன் வந்ததென்றால், உயிரினங்களை போற்றுகிற மற்ற உயிர்களை போற்றுகிற உயிர்மை நேயர்கள் தமிழர்கள் என்பதால். அதைத்தான் எங்களுடைய மூதாதை வள்ளலார் பெருமகான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்கிறார். பயிருக்கும் உயிர் இருக்கதடா என்று வாடினேன் என்கிறார். காக்கை குருவி எங்கள் சாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்கிறார் பெரும்பாவலன் பாரதி. தமிழர்கள் உயிர்மை நேயர்கள். உலகத்தில் இப்படிப்பட்ட பெருமை எந்த இனத்திற்கு உண்டு? மண்ணை ஆண்ட மன்னர்களே கொடை வள்ளல்களாக இருந்திருக்கிறார். பாரி, ஓரி, பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான் என 7 வள்ளல்கள். அதிலே பாரியும் பேகனும் ஆகச் சிறந்தவர்களாக புறப்பொருள் வெண்பாமாலை பாடி வைக்கிறது. இந்த காரணம் என்ன? மற்றவர்களாம் கேட்டுக் கொடுத்தார்கள், அது கொடைதான், ஆனால் சிறந்த கொடையாக அமையவில்லை. கேட்காமல் கொடுப்பது கொடை, சிறந்த கொடை. ஆனால் அதனினும் மேலானது கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுப்பது. பாரி இடத்திலே முல்லைக்கொடி தேரை நிறுத்திவிட்டு போய் என்று கேட்கவில்லை, கொடுத்தான். மயில் பேகனிடத்திலே போர்வையை தா என்று கேட்கவில்லை, தந்தான். கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுத்தான். அதனால்தான் கொடையிலே ஆகச் சிறந்த கொடையாக, கொடை வள்ளல்களாக பாரியும் பேகனும் போற்றப்படுகிறார்கள்.
இந்த செயல் பைத்தியக்காரத்தனமானது. முல்லைக்கு குச்சியை உண்டினால் போதும் போதும். மயில் குளிரில் நடுங்காத அப்போதுதான் மகிழ்ச்சியாக தோகை விரித்து ஆடும் ஆடும். ஆனால் அதற்கு ஆபத்தோ என்று கருதினான் என் பாட்டன் பேகன். போர்த்தினான். செயல் இழிவானது, பைத்தியக்காரத்தனமானது, மடத்தனமானது, அறிவுகெட்டத்தனமாக தெரிகிறது. ஆனால் மேலோங்கி நிற்பது என் முன்னவனின் உயிர்மை நேயம். அவன் பிள்ளைகள் தான் மலையை பற்றி மணலை பற்றி பேச தகுதி உள்ளவர்கள். அதனால் நாங்கள் பேசுகிறோம். மலை என்பது மலை அல்ல, என் பூமி தாயின் முலை மார்பு என்பதை கற்றறிந்த தமிழ் பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். நம் தாயின் மார்பில் இருந்து நமக்கு பால், பூமி தாயின் மலை மார்பிலிருந்து நமக்கு அருவி. அறிவார்ந்த தமிழ் தம்பி தங்கைகளே, எதிர்கால இந்த தமிழ் சமூகத்தை மாற்றி படைக்க காத்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, நீங்கள் வெறும் ஓட்டாளர்களாக இல்லாமல் இந்த நாட்டாளர்களாக மாறுகிற வரை உங்கள் அண்ணன் இந்த மண்ணிலே கத்திக்கொண்டுதான் நிற்பேன். ஒரு நாட்டின் வளங்களிலே ஆகச் சிறந்த வளம் அறிவு வளம்தான். ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையிலே தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு நாட்டின் நலன் அந்த நாட்டின் வீட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையல் அறையிலும் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த நாட்டின் நலன் என்பது ஒவ்வொரு வீட்டின் சமையல் அறையிலும் தீர்மானிக்கப்படுகிறது. ஏனென்றால் உணவுதான் மருந்து. ஒரு நாட்டின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்து அமைகிறது. ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நீரின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்து அமைகிறது. மழை பொழிவின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாட்டின் மழை வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து அமைகிறது. இயற்கையின் சுழற்சி விதியை என்னரும் தம்பிதங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் முகவை சிவகங்கை ராமநாதபுரம் மண்ணின் பிள்ளைகள். எங்களுக்கு கடல் இருக்கிறது, ஆனால் மழை பொழிவு இல்லை.
மதுரையிலே கடல் இல்லை, தேனி கம்பத்தில் குமிழியிலே கடல் இல்லை. ஆனால் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிறது. காரணம், கடல் எனக்கு இருக்கிறது, மழை இல்லை. கடல் அவனுக்கு இல்லை, மழை இருக்கிறது, அதனால் மழை பொழிவு இருக்கிறது. இந்த இயற்கையின் உண்மையை என் அன்பு தம்பி தங்கைகள், அறிவார்ந்த எனது தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் தந்தை, கடல் தாய், இருவரின் இணைவிலே நீராவி ஆகி அப்படி வெப்பமாகி நீராவியாகி மேலே வருகிறது. மேலே மிதந்து வருகிற நீராவியை காற்று தள்ளி கொண்டு வருகிறது. அது மேகமாவதில்லை. காரணம், அடர்த்தி கணம் குறைவு, அடர்த்தி குறைவு. அப்படி மிதந்து வருகிற ஈர பதத்தை சீம கருவேலம மரமும் யூக்கலிப்டஸ் தைல மரமும் உறிஞ்சி விடுகிறது. காரணம், எல்லா மரங்களுக்கும் வேர்க்கும், அந்த மரங்களுக்கு வேர்க்காது. அவை இந்த நீராவியை உறிஞ்சி உட்கொண்டு விடும். அதனால் மேகம் உருவாகாமல் தடுத்து விடும். அதனால் சீம கருவேலை மரமும் யூக்கலிப்டஸ் தைல மரமும் அடர்ந்திருக்க பகுதியில் மழைப்பொழிவு குறைந்து விடும். அதனால்தான் அதை சமூக நல காடுகள் அல்ல, கேடுகள் அழிக்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் துடிப்பதற்கு காரணம் அதுதான். அப்படி மிதந்து வருகிற ஈர பதத்தோடு அது மேகமாக மாற முடியாமல் சுத்தும். அதோடு காற்றிலே மிதந்திருக்கிற கரி, தூசி, இவற்றோடு மனித உடலின் வேர்வை, மரங்களின் வேர்வை, விலங்குகளின் வேர்வை, பறவைகளின் வேர்வை எல்லாம் நீராவியாகி மேலே சென்று சேர்ந்து கணம் அடர்த்தியாகி மேகமாக உருவெடுத்து அப்படியே செல்கிறது, நீரை சுமந்து செல்கிறது. அதை தள்ளி கொண்டு போவது யார் என்றால் காற்று. அந்த மேகத்தை தடுத்து நிறுத்துகிற பேரரண் யார் என்றால் அவர்தான் இந்த மலை. என்னிடத்திலே நீராவியாகி வருகிற அந்த மேகத்தை தடுத்து நிறுத்துவது 300 அடி உயரத்திற்கு மேலே, 3000 அடி உயரத்திற்கு மேலே உயர்ந்திருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த மலைக்கு மேலே 300 அடி உயரத்திற்கு உயர்ந்திருக்கிற காடுகள் தடுத்து நிறுத்தி விடுகிறது மேகத்தை. நீங்கள் இன்றும் பயணம் செய்யும் போது அன்பு தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த என் சொந்தங்களே, வாகனங்களில் செல்லும் போது திரும்பி பார்க்கும் போது நம்ம அப்பாவும் தாத்தாவும் தலைப்பாவை கட்டுவதை போல, வெள்ளை துண்டில் கட்டுவதை போல மலை தலப்பா கட்டி இருப்பதை பார்ப்பீர்கள். மேகம் வெள்ளையாக மலை மேலே படுத்திருப்பதை அவர் தடுத்திருப்பார். எங்கே குளிர்ச்சி இருக்கிறதோ அங்கே மேகம் மலையை கொட்டிவிடும். மலை மேலே உயர்ந்திருக்கிற அடர்ந்த காடுகள் எப்போதும் குழு குழு என்று குளிர்ச்சியாக இருப்பதால் மேகம் மலையை அங்கே கொட்டி விடுகிறது.
இதைத்தான் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள் மேகத்தை அறுவடை செய்து மழையாக பூமிக்கு கொண்டு வருகிற ஆற்றல் மரங்களுக்குத்தான் உண்டு. அதனால்தான் மழை மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று நாம் எழுதி வைக்க காரணம் அதனால்தான். அந்த மழை அங்கே கொட்டுகிற மழை பொழிவை உடனே உருண்டு பூமிக்கு வரவிடாமல் தடுக்குகிற பேராற்றல் கொண்டதாக மரங்கள் இருக்கிறது. அது இலைகளிலே கொட்டி அப்படியே வேரிலே கசிந்து மரத்திலே கசிந்து பல காலங்களாக அந்த இலைதலை மக்கி மக்கி வேரோடு இருந்து இருந்து அதுவே ஒரு மணலாக மண்ணாக புது வடிவம் எடுத்திருக்கிறது. அந்த மண் அப்படியே உறிஞ்சி தண்ணீரை வைத்துக் கொள்கிறது. அங்கிருந்து உருண்டு ஓடி வருகிற நீரை அப்படியே சோலை காடுகள் என்று புற்கள் அடர்ந்து இருக்கிற பகுதிகள், அந்த புற்கள் தன் உணவுக்காக நீரை வேர்களிலே பிடித்து வைத்துக் கொள்கிறது. பிறகு அங்கிருந்து உருண்டு வருகிற அந்த நீரை கிராஸ் லேண்ட் புல்வெளி என்று இருக்கிற சமதளத்தில் இருக்கிற புல்வெளிகள் அப்படியே நீரை தேக்கி வைக்கிறது. அங்க இருக்கிற புற்கள் வேர்களிலே தங்கள் உணவுக்காக பிடித்து வைக்கிறது. அதிலும் இருந்து சில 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 துளிகள் உருண்டு உருண்டு ஒரு சின்ன பிள்ளைக்கு தட்டிலே சோறை வைத்தால் அள்ளும் போது 4 வருக்கே உள்ளே 2 வருக்கே கீழே விழுமே, அது போல இந்த புற்கள் தன் உணவுக்கு போக மீதி இருக்கிற துளிகளை உருட்டி விடுகிறது. பல கோடிக்கணக்கான புல்களில் இலைகளில் மரங்களில் இருந்து உருண்டு ஓடி வருகிற நீர்த்துளிகள் சேர்ந்துதான் அருவியாக கொட்டுகிறது. அதுதான் நீ பார்க்கிற குற்றால அருவி. குற்றால அருவி. நீ அருவியாக கொட்டுகிற நீரை பார்க்கிறாய், அதை கொட்ட வைக்க பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் வேலை செய்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை யார் கற்பிப்பா? அப்பாவோ உங்க அப்பாவோ தாத்தாவோ எவனும் கற்பிக்க மாட்டான். யார் கற்பிப்பா? தமிழ் தாயின் பிள்ளைகள், இந்த மண்ணின் மக்கள், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தான் அக்கறையோடு சொல்வோம். இது ஓட்டுக்கான பேச்சா? இல்லை. ஆனால் நாங்கள் பிறந்த நாட்டுக்கான பேச்சு, எதிர்கால எங்கள் பிள்ளைகள் வாழப்போகிற நாட்டுக்கான பேச்சு, அதுதான் எங்கள் மூச்சு. அப்படி உருண்டு ஓடி வருகிற அருவி ஆறை நாம் வெட்டவே இல்லை, உருவாக்கவில்லை. தாமிரபரணியை நாம் உருவாக்கவில்லை. ஏரியை வெட்டினோம், குளங்களை வெட்டினோம், தாங்களை வெட்டினோம், கம்மாயை வெட்டினோம், ஏந்தலை வெட்டினோம், கிணறை வெட்டினோம், குளத்தை வெட்டினோம், குட்டையை வெட்டினோம். ஆனால் ஆறை நாம் உருவாக்கவில்லை. ஆர் இயற்கையின் அரும்பெரும் கொடை, அதை தந்தவள் அருவி, அருவியை பிரசவித்தவள் பூமி தாயின் மலை மார்பு.
ஆற்றுக்கு பாதை கண்டு யார் தந்தது? தானாக பாதை கண்டு நடக்குது என்று நம்முடைய ஐயா புலமை பித்தன் உன்னால் முடியும் தம்பி என்ற பாடத்திலே பாடலே எழுதியிருப்பார். ஆற்றுக்கு பாதை கண்டு யாரு தந்தது? தானாக பாதை கண்டு நடக்குது. அந்த வரியை கேட்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இயற்கையின் கொடை அருவி, அது உருவாக்கியது ஆறு. ஆறு என்பது மனித உடலுக்கான இரத்த நாளங்களைப் போல இந்த பூமி தாயின் இரத்த நாளங்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமி என்பவள் உலக உயிர்களின் அன்னை தாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னையும் என்னையும் பெற்றவள் தாய், அந்த தாயையும் பெற்றவள் இந்த பூமி தாய். நம் தாய் நம்மை பெற்றால் உலக உயிர்களை எல்லாம் இந்த தாய் பெற்றால், இந்த பூமி தாய் காக்கையை, கொக்கை, குருவியை, மலையை, எல்லாவற்றையும், காட்டை, மேட்டை, நீங்கள் அறிவார்ந்த சொந்தங்களே, நீங்கள் எல்லோரும் பார்க்கிறீர்கள். நீங்கள் பார்க்கிற உங்கள் இந்த கண்களுக்கு தெரிகிற எல்லாவற்றையும், விண்ணிலே பறக்கிற விண்ணூர்தி, சந்திர மண்டலத்தை தொட திரத்துகிற உயர பறக்கிற விண்கலம், கண்டமிட்டு கண்டம் பாய்கிற வெடிகணைகள், நீரிலே மிதக்கிற கப்பல், இதே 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 மணலை மலையை வெட்டி ஏத்துகிற இந்த பாறை உந்துகள், உயிரை காக்க ஓடுகிற இந்த அவசர ஊர்தி, உயிர் காக்கும் ஊர்தி, இதே எல்லாவற்றையும் நான் பேசுகிற இந்த ஒளி வாங்கி, இந்த ஒளியை பெருக்கி தருகிற ஒளி பெருக்கி, நான் பேசுவதை பதிவு செய்கிற இந்த ஒளிப்பதிவு கருவிகள், நீங்கள் கழுத்திலே அணிகிற வைரம், தங்கம், மோதிரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம் எல்லாவற்றையும், விண்ணை தொடுகிற உயரத்திற்கிற கட்டடங்கள், கண்ணாடிகள் எல்லாவற்றையும், நீ காருக்கு போட்டு ஓட்டுகிற பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும், பளிச்சென்று எரிகிற இந்த மின்சாரம் எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் நமக்கு தந்தவள் யார்? இவள்தான், இந்த பூமி தாய்தான். யார்? உன் காலுக்கு கீழே மிதிபட்டு கிடக்கிறாளே இவள்தான், இவள்தான். பேரன்பு கொண்டு நாங்கள் நேசிக்கிற என் அன்பு சொந்தங்களே, நம்மை பெற்ற தாய், தாய் 10 மாதம்தான் சுமக்கிறார், பிறகு இறக்கி விடுகிறார். முதன் முதலாக தாயின் மடியிலிருந்து காலை எடுத்து முதலடி வைப்பதும் இந்த பூமி தாயின் மடியில் தான். இறந்த பிறகு, செத்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாம்பலாவதும் அவள் நெஞ்சில் தான், அவள் மடியில் தான்.
வாழ்நாள் முழுமைக்கும் நம்மை சுமப்பவள் இந்த பூமி தாய்தான். ஆதலினாலே என் அன்பு மக்களே, இந்த பூமி தாயை, உன் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள் என்று ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை பாடி வைக்கிறார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான், நீ இறந்த பிறகு உன்னை பெற்ற தாய் கூட பிணம் என்று ஒதுக்கி விடுகிறார். ஆனால் 10 மாதம் வயிற்றிலே சுமந்த தாய் கூட உன்னை பிணம் என்று ஒதுக்கி விடுகிறாள். அதன் பிறகு தன் வயிற்றுக்குள்ளே உன்னை வாங்கி தாங்கிக் கொள்கிறாள் பூமி தாய். உன் தாயிலும் மேலானவள் இந்த தாய். முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்தவர்கள் தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைப்பதனாலேயே இந்த மானுட சமூகம் அதை மதிப்பதில்லை என்கிறார். காலுக்கு கீழே மிதிபடுவதனாலேயே.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.